நேர்களே, நம்ம போன நிகழ்ச்சியில் பார்த்தோம், தெற்கில் தலை வச்சு படுக்கலாமா? இப்பொழுது கிழக்கில் தலை வைத்து படுக்கலாமா? பாருங்க, கிழக்கு திசையில் தலை வைத்து படுக்கிறவர்கள் எப்படி இருப்பார்கள் அதை முன்ன எழுதி கொள்ளுங்கள். கிழக்கு திசையில் தலை வைத்து படுக்கிறவங்க ஞானியாக இருப்பார்கள், தைரியமாக பேசுவார்கள், சண்டை போட மாட்டார்கள், நீண்ட ஆயுள் வாழ்கிறவர்கள், நோய் நொடி இல்லாமல் காலையில் சீக்கிரம் ஏஞ்சிட்டு தன்னுடைய தெய்வ வழிபாடு செய்கிறவர்கள், தன்னுடைய குருவை மதிக்கிறவர்கள். சின்ன பசங்களாக இருந்து கிழக்கில் தலை வச்சு படுத்தீங்கன்னா அவங்களுடைய படிப்புடைய ரிசல்ட் பிரமாதமாக இருக்கும். முட்டாள் படிக்காத பையனாக இருந்து 35க்கு கீழே வாங்குறவங்க அவங்கள கிழக்கில் தலை வீசி படுக்க சொன்னால் அவங்க 75 80 வாங்குவாங்க. என்னுடைய அனுபவம். ஸோ கிழக்கில் தலை வச்சு படுக்கலாம். பெரிய பெரிய ஆச்சாரியர்கள், சங்கராச்சாரியர்கள், ஜெயின முனிகள், பௌத்த முனிவர்கள் எல்லோரும் கிழக்கில் தலை வச்சு படுக்கிறாங்க. என்னுடைய அனுபவம். ஏன்னா நான் Astrology கிளாஸ் அவங்களுக்கெல்லாம் பல பேருக்கு எடுத்திருக்கேன். இதில் கிழக்கில் வடகிழக்கில் ரூம் இருக்கும் பொழுது நம்ம கிழக்கில் தலை வச்சு படுக்கலாமா? பாருங்க, வடகிழக்கில் ஃபஸ்ட்டு ரூம் இருந்தால் அதில் கிழக்கில் தலை வச்சு படுக்கும் பொழுது அங்கே 15 வயசாகிற வரைக்கும் பசங்களை படிக்க வைக்கலாம், அங்கு படக்கலாம். அவங்களாம் ஒரு 15 இயர்ஸ் ஏஜ் இருக்கிற வரைக்கும் அங்கே கண்டிப்பாக படக்கலாம். ஆனால் வயதானதுக்கு பிற்பாடு எங்களுக்கு ரூமே இல்லைங்க, என் மகனுக்கு அங்கே தாங்க படக்கணும் அப்படின்னு இருக்கும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம், அதுக்கு வாசல் தென்மேற்கு வாசலாக இருக்கக்கூடாது. அல்லது அவர் நாளாவ நாளாவ பெண் மோகத்தினால் மாட்டிட்டு தன்னுடைய காரியத்தை செய்ய முடியாமல் இருப்பார்கள். இது ஒரு மைனஸ். தென்கிழக்கில் ஒரு ரூம் இருக்குங்க, அதில் வடகிழக்கில் படுக்கலாமா? தென்கிழக்கில் ரூம் இருக்குது, அதில் வடகிழக்கில் அல்லது கிழக்கில் தலை வச்சு படுக்கும் பொழுது centre of east in south east, centre of east in the south east அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த இடத்துக்கு பேர் east south east, east south east, கிழக்கு தெற்கும் சேரும் இடத்தில் மத்திய பகுதி. அந்த இடத்தில் கிழக்கில் தலை வச்சு படுக்கும் பொழுது உஷ்ண வியாதி, பித்த வியாதி, பைல்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் அந்த இடம் ஹீட் அதிகமாக இருக்கும் பொழுது நீங்கள் கிழக்கில் தலை வச்சு படுக்கும் பொழுது தூங்க மாட்டீங்க, ரொம்ப எழுதுவீங்க, ரொம்ப படிப்பீங்க, பெரிய ஆள் ஆகணும் ஆகணும் அப்படின்னு நினச்சி கொண்டே இருப்பீர்கள். அதனால் வயிற்றுல சாப்பாடு ஜீரணம் ஆகாது. உணவு ஜீரணம் ஆகவில்லை என்றால் அது மல விசர்ஜனம் அப்படின்னு வயிற்று க்ளீன் ஆகாது. அந்த வயிற்று க்ளீன் ஆகலைன்னா மூல நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அந்த ரூமில் வண்ணம் அதிகமாக சிவப்போ ப்ளூவாக இருந்தால் இவர் சோம்பேறியாகி விடுவார். இப்பொழுது தெற்கு மத்தியத்தில் ஒரு ரூம் இருக்கு. இதுவும் ஒரு அனுபவம் சொல்கிறேன். ஒரு வாரிசே இல்லாமல் இருக்கிறவங்க பல முயற்சி செய்தும் டாக்டர்கள் கையை விட்டார்கள். ஆனால் தெய்வத்துடைய அருள், நான் அந்த இடத்தில் போனேன் பெங்களூரில், கட்டில் மாற்றுங்க அப்படின்னு. கிழக்கு பக்கம் பெண் வாரிசு பிறந்து விட்டது அடுத்த வருஷமே. அதனால் மத்திய பாகம் தெற்கு பாகமாக இருந்தால் அதில் நீங்கள் கிழக்கில் தலை வச்சு படுத்தால் வாரிசு உண்டாவாதவர்களுக்கும் வாரிசு உருவாகும், சந்தோஷமாக வாழ்வார்கள். கணவன் மனைவி சந்தோஷம் இருக்கும், தைரியமாக பணம் சம்பாதிப்பீர்கள். தென்மேற்கு திசையில் கிழக்கில் தலை வச்சு படுக்கலாமா? பாருங்க, தென்மேற்கு திசையில் கிழக்கில் தலை வச்சு படுக்கிறதுக்கு என்னுடைய உதாரணம் கொடுக்குறேன். என்னுடைய பொண்ணுக்கே நான் பெட்ரூமு தென்மேற்கு திசையில் கிழக்கில் தான் போட்டிருக்கேன். ஈஸ்டில் தலை வச்சு. அந்த அம்மா வந்து MBBS MD doctor, ஹைதராபாத்தில் இருக்காங்க. இது ஒரு உதாரணம் கிடையாது, பல ஆயிரம் பேருக்கு நான் வந்து ஈஸ்டில் தலை வச்சு படுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏனென்றால் நல்ல ஆயுள், நல்ல படிப்பு, காலைல சீக்கிரம் எழுந்திருக்கிறது, வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுறது. எனக்கு தெரிஞ்சு 80 வயசுக்கு மேலே வாழ்ந்த கோடீஸ்வரர்கள் வீடு தில்லி இருந்தாலும் சரி, அது பம்பை இருந்தாலும் சரி, மகாராஜா வீட்டில் போய் பார்த்தாலும் சரி, அவர்கள் வீட்டில் அவர்கள் எல்லோரும் வந்து கிழக்கில் தலை தென்மேற்கு ரூமில் படுத்து இருக்காங்க. அந்த காலத்துடைய வரலாறு, இந்த காலத்துடைய வரலாறு, நம்முடைய வாஸ்து சாஸ்திரமும் அது சொல். அதனால் நீங்கள் கிழக்கில் தலை வச்சு கண்டிப்பாக படக்க வேண்டும் என்று சொல்வேன். ஏனென்றால் இதில் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் உடைய ப்ராப்ளம் வராது, மனநோய் வராது. நீங்கள் உங்கள் காரிய லட்சியத்தை கவனித்து அந்த லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற சிந்தனையுடன் படப்பீர்கள்.
வடமேற்கு ரூம், வடமேற்கு ரூமில் கிழக்கில் தலை வச்சு படுத்தால் கண்டிப்பாக சீக்கிரம் வாரிசு பிறக்கும், சந்தோஷமாக வாழ்வீர்கள். கணவன் மனைவி சந்தோஷம் இருக்கும், ஆனால் கொஞ்சம் சீதளம் இருக்கும். வடக்கு மத்திய பகுதியில் கிழக்கில் தலை வச்சு படுக்கலாமா? கண்டிப்பாக படுக்கலாம். இது என்னது? ஞானிகள், வயதானவர்கள், காலைல சீக்கிரம் எழுந்துச்சி யோகாசனம் பண்ணுறவர்கள், தெய்வ நம்பிக்கை உள்ளவர்கள், பல பேருக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறவர்கள் எல்லோரும் வடக்கு திசையில் கிழக்கில் தலை வைத்து படுக்கிறார்கள். அதனால் கிழக்கு திசையில் எல்லோரும் தலை வைத்து படுக்கலாம். அதில் சந்தோஷம் இருக்கும், நோய் நொடிகள் கம்மியாக இருக்கும், சந்தோஷமாக எல்லோரும் வாழலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.